அபாரகருணாமூர்த்திம் ஞானதம் சாந்தரூபிணிம் ஸ்ரீசந்திரசேகரேந்திரகுரும் நமாமி முதான்வகம். சந்திரசேகர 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 பாகி மாம். சந்திரசேகர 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 ரக்ஷமாம். மகா பெரியவாரின் மகிமை என்ற இந்த காணொலியின் மூலம் உங்களை சந்திப்பதிலே பெருமகிழ்ச்சி அடையும் நான் உங்கள் நண்பன் doctor K R Ramesh, financial astrologer. பெரியவாளுக்கு நல்ல ஒரு ஞாபக சக்தி உண்டு. அவர் எப்பவுமே ஒரு விஷயத்தை பார்த்தார்னா கிரகித்து கொள்கிறார் அப்படின்னு தான் எடுத்துக்கணும். அதாவது நமக்கு ஒரு மனசில் எப்படி இருக்கும்னா, நம்ம கண்ணால் பார்க்கக்கூடிய ஒரு விஷயம் இருபத்தி நாலாயிரம் ஃபோட்டோவாக எடுத்துக்கிறது மைண்டு அப்படின்னு சொல்கிறான் சயின்ஸில். அது திருப்பி ரிட்ரை பண்ணுறது அப்படிங்கும் போது எப்படி வரும்னாக்கா, ஒரு பொருளில் நம்ம வந்து ஏதாவது ஒரு பொருள் காணா போகும்போது நம்ம மனசை கண் உள்ளார மூடிட்டு பார்க்கும்போது அந்த விஷன் ஓடுது. அப்போது நம்ம பார்த்தது இல்லாமல் சில விஷயங்களும் அந்த அப்சர்வேஷன்லேருந்து வெளியே வரும். இது நம்ம உறக்கத்தில் இருக்கும்போது கண் விழித்து கொள்ளுகிறது. அப்போது இன்னும் அந்த இருந்து டேட்டா பேஸ் வந்து நமக்கு உள்ளே தேடி திடீர்னு அர்த்தராத்திரியில் ஆ அங்கே வச்ச அந்த பொருளை அப்படின்னு ஞாபகம் வருது இல்லைங்களா? இந்த காரணம் எப்படின்னா கண் அந்த பார்வையின் ஃபோட்டோஸ் எடுத்து வச்சிருக்கு அப்படிங்கிறது புரியாது. இதை விடவும் அனுகிரகமான மகா பெரியவா அனைத்தையுமே ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிறா. அவர் மைண்டில் வச்சுட்டு ஒன்றும் இல்லை, யார் எங்கே பார்த்தாலும் அவங்களுடைய குலத்தை சொல்லுவதும் கோத்திரத்தை சொல்லுவதும் அவர்களுடைய பரம்பரையை சொல்லுவதும் எளிமையாக பண்ணி கொண்டிருப்பார். இவர் எங்கெல்லாம் போயிட்டு வந்தாரோ யாராவது ஒருத்தர் சொன்ன உடனே, ஓ அவாளா, அவங்க அப்பாவா, அதுவா, அவர் என்ன என்ன பண்ணினார் அப்படின்னு ஒரு பெரிய லிஸ்ட்டே கொடுத்துருவார். ஒன்றுமே தெரியாத கைகளை வந்து குழந்தையாய் வந்து நிற்கிற ஒருத்தர் குழந்தையாக இருக்கார், அவ அப்பா அம்மா தவறிட்டா அப்படின்ருக்கு. இவருக்கு எங்கேயும் போக்கடம் இல்லை. அவர் நண்பரை தேடி போகிறார், அங்கேயும் அந்த நண்பரும் இல்லை. அந்த நேரத்தில் ஸ்ரீ பெரியவா இருக்கான்னு சொல்லிட்டு பெரியவா என்கிட்ட போய் நிற்கும் போது அழுதுண்டே போய் நிற்கிறது அந்த குழந்தை. ஏண்டாப்பா இங்கே வந்திருக்கேன்னா, இந்த மாதிரி எனக்கு பாம்பேயில் இருக்கேன், நான் இங்கே வந்திருக்கேன், பட் எனக்கு வந்து நான் யாரை தேடி வந்தேனோ அவரும் இல்லை, எனக்கு ஒரு தங்கை வேறு இருக்கா, அப்பா இல்லை அப்படின்லாம் சொன்ன உடனே ஓகே இந்த குழந்தை யாருன்னு இவர் உடனே சொல்கிறார். நீங்கள் இந்த ஓ இந்த அடுத்த குழந்தையா அப்படின்னு சொல்லிட்டு, சரி சரி நீங்கள் இதுக்காக வெயிட் பண்ண வேண்டாம், நீங்கள் நைட்டு வந்து சாப்பிட்டுட்டு நாளைக்கு காலையில் உனக்கு டிக்கெட் எடுத்து தர சொல்கிறேன், நீ கிளம்பி போ ஊருக்கு போன்னு சொல்லி அனுப்பிச்சிடுறாராம்.
பெரியவர் உடனே இந்த கருணை எல்லையோட எல்லை எல்லை என்ன பார்க்கும்போது எப்படி இருக்குன்னா, ஒரு காரியத்தை சும்மா சாதாரணமாக செய்வார். பெரியவர் அனுகிரகமாக பார்க்கக்கூடிய அனுபவத்தில் நான் சொல்கிறேன், அவர் எப்பயுமே தனக்கு ஒன்றுமே தெரியாது அப்படிங்கிற எண்ணத்தில் தான் பேசுவார். அப்படியான்னு கேட்கறது கூட அப்படி சொல்லுவாளான்னு தான் கேட்டுப்பார். தனக்கு வந்து தெரியுங்கிறத அவர் காட்டிக்கவே மாட்டார். ஏன்னா தெய்வம் அவர். தனக்கு எல்லாம் தெரியும் அப்படிங்கிறத மனுஷன் முன்னாடி காட்டிட்டோன்னா நம்ம மனுஷங்கள்லாம் என்ன பண்ணுவோம், அவர் ரொம்ப படுத்திடுவோன்னு அவருக்கு தெரிஞ்சிருக்கு. அதனால் அது காட்டிக்கவே மாட்டார். இந்த குழந்தைய அன்றைக்கி ராத்திரி அங்கே தங்க வச்சுட்டார். மறுநாள் காலையில் அவன் வந்து ட்ரெயின் ஏறி பாம்பே போகிறான். டிக்கெட் செக்கர் வந்தாச்சு. ஆந்திரா கிராஸ் பண்ணுது வண்டி. டிக்கெட் செக்கர் கேட்குறார், டிக்கெட் எங்கே என்று. இந்த பையன் வந்து தேடுறான், டிக்கெட்டை காணோம். டிக்கெட்டை காணுமேன்னு உனக்கு பதட்டம், அழுகை எல்லாம் வந்துடுத்து. என்ன பண்ணுறது தெரில. அந்த டிக்கெட் செக்கர் ஆனால் இந்த பையனை ஓரமாக நிற்க வச்சுட்டார். திருப்பி கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் டிக்கெட் செக்கர் திருப்பி கேட்குறார், எங்கடா டிக்கெட்டுன்னு கேட்குறார். இவன் டிக்கெட் இல்லைன்றான். சரி சரி இருக்கட்டும் நில்லு அப்படின்னு சொல்கிறார். எல்லாம் முடிஞ்சு ஒரு ஸ்டேஷனில் அவனை இறக்கி கூட்டின்னு போய்ட்றார். சரி நம்மளுக்கு ஏதோ தண்டனை எல்லாம் கொடுக்க போகிறா போல இருக்குன்னாச்சா, நீ உட்கார என்ன சாப்பிட்றேன்னு சொல்லிட்டு அவனை உட்காந்து வச்சு நீ யார் என்ன டீட்டெயிலாம் கேட்க ஆரம்பிக்கிறார் அந்த டிக்கெட் செக்கர். இவருக்கு ஒன்றும் புரியல. இருந்தாலும் பயத்தில் இவர் பாட்டு கடகடன்னு தன்னை பற்றின விஷயங்கள்லாம் சொல்லிவிட்டு, இந்த மாதிரி பெரியவரை பார்த்தேன், இப்போ காஞ்சி பெரியவா தான் எனக்கு டிக்கெட் எடுத்து கொடுத்தாருந்தோம். அந்த மனுஷன் வந்து காஞ்சி பெரியவார்னா அந்த திக்குக்கே ஒரு வணக்கத்தை அப்படியே மானசீகமாக போட்டுருக்கார். போட்டு இந்த பையனை வந்து இது பண்ணிவிட்டு சரி வா அப்படின்னு அவர் வீட்டுக்கு கூட்டிகிட்டு போய் சாப்பாடெல்லாம் போட்டு அங்கே தங்க வச்சுக்கிறார். அவங்க அம்மா, அந்த வீட்டு அம்மாவும் ரொம்ப கரிசனமாக இந்த பையன்கிட்ட இருக்காங்க. அப்புறம் இந்த பையனுடைய தங்கையும் அந்த வீட்டுக்கே வர சொல்கிறாங்க. அந்த வீட்லேயே இவங்க அந்த குழந்தையோடைய படிப்பு தொடருகிறது. இந்த பையன் காலேஜுக்கு போகிறான், அந்த பொண்ணு ஸ்கூலுக்கு போகிறா அப்படின்னு பார்க்குறோம். கொஞ்ச நாளில் இந்த குழந்தைகளை அந்த வீட்டுக்கார அந்த டிக்கெட் செக்கர் அவங்களுக்கு தத்துவாவே தத்து பிள்ளைகளாகவே எடுத்துக்கொள்கிறார். தன் சொத்து வாரிசுகளுக்காக இவரை வாரிசாக நியமித்து விடுகிறார். அதில் ஒரு பங்கை வந்து தான தர்மத்துக்கு செய்ய வேண்டும் என்றும் எழுதி கொடுத்து விடுகிறார். இதெல்லாம் நடந்து அந்த கா அந்த டிக்கெட் சக்கரம் தன்னுடைய காலத்தை முடித்து கொண்டு கிளம்பிட்டு இருக்கிறார். இந்த நேரத்தில் நம்ம இந்த பையன் எகைன் வந்து சுவாமியை அனுகிரகத்தில் சுவாமியை பார்க்க வேண்டிய விஷயம் வருது. அப்போ சொல்கிறார், நான் இன்னார், நான் இந்த மாதிரி பண்ணினேன், இந்த மாதிரி ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு. அப்படியா, சரி ரொம்ப நல்லது, நீ நல்லபடியாக தான தர்மம்லாம் செஞ்சுன்று, வலது கை கொடுப்பது இடது கை தெரியக்கூடாது, அந்த மாதிரி நீ நல்ல தர்மங்கள்லாம் செஞ்சு கொண்டு விடுன்னு சொல்கிறார்.
இந்த பையனுக்கு ஒரு விஷயம் நிதர்சனமாக தெரியும். ஏன்னா தன் வாழ்க்கையையே மாற்றி வைத்திருக்கிற பெருங்கருணைக்கடல் இந்த மகாபெரிவான்னு. மகாபெரிவாருக்கும் அந்த அனுகிரகம் தெரியும். ஆனால் வெளியில் காட்டிக்காத தான் ஏதோ ஒரு இன்ஃபர்மேஷன் கேதர் பண்ணது மட்டும்தான் அப்படிங்கிற மாதிரி மைண்ட் செட்டோட அந்த குழந்தைக்கு ஆசீர்வாதம் பண்ணுறார். அந்த குழந்தை நல்ல பெரிய விஷயமாக இந்த தொண்டை செய்கிறார் அப்படிங்கிற ஒரு செய்தியை பார்க்கிறோம். இப்படி மகா பெரியவா ஒன்றுமே தெரியாதது போல அனைத்தையுமே சாதித்து நம்மளுடைய நடமாடும் தெய்வமாக நம்மளுடன் இருந்தார், இன்றும் இருந்து கொண்டிருக்கிறார் என்பதை நினைக்கும்போது நமக்கு மற்றற்ற மகிழ்ச்சி உண்டு. அவரை எப்பொழுதும் வணங்கி வாழ்க வளத்துடன். ஜெய ஜெயசங்கர, ஹரஹர சங்கரா.